திருக்குறுங்குடி அழகி நம்பிராயர் திருக்கோவிலில் திரு அத்யயன உற்சவத்தின் பகல் பத்து ஒன்பதாம் திருநாள் திருமங்கை ஆழ்வாரின் திருவடித்தொழல் ஸ்ரீ ஸ்ரீ பேரருளாள ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பக்தியுடன் தரிசனம். நூத்தி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் பாண்டிய நாட்டு திருப்பதிகளில் ஒன்றான திருக்குறுங்குடி சுவாமி அழகிய நம்பிராயர் திருக்கோவில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாக பழமையான இந்த திவ்ய தேசத்தில் சுவாமி நின்ற நம்பி, இருந்த நம்பி, கிடந்த நம்பி என மூன்று திருநாமங்களில் தனித்தனி சன்னதிகளில் ஒரே கோவிலில் அருள்பாலித்து வருகின்றார். இந்த திருத்தலத்தில்தான் எண்பது வைணவ திவ்ய தேசங்களுக்கு மேலாக சென்று பெருமாளை மங்களாசாசனம் செய்த திருமங்கை ஆழ்வார் முக்தி பெற்ற ஸ்தலமாகும். இந்த திருத்தலத்தில் ஆழ்வார் கைகூப்பிய கரங்களுடன் நம்பி பெருமாளை சேவித்து வருகின்றார். இவரது திருவரசு இந்த திருக்கோவிலில் ஈசான்ய பகுதியில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோயிலில் மார்கழி திரு அத்யயன உற்சவம் திருக்குறுங்குடி பேரருளாள ராமானுஜ ஜீயர் சுவாமிகளின் அனுகிரகத்துடன் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று ஆரம்பித்து வெகு சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. பகல் பத்தின் நிறைவு நாளாக நேற்றைய தினம் திருமங்கை ஆழ்வார் திருவடித்தொழல் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவிற்காக கௌஷிக மண்டபத்தில் ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத சுவாமி அழகிய நம்பிராயர் ராஜ அலங்காரத்தில் சேவை சாதித்தருளினார். நம்பி பெருமாளுக்கு முன் திருமங்கை ஆழ்வார் கைகூப்பியபடி நின்றிருந்தார். சாயரட்ச பூஜைகள் முடிவடைந்ததும் புனிதமான துளசி தளங்களை கொண்டு வந்தனர். தொடர்ந்து ஜீயர் சுவாமிகள் கவரி வீச கைத்தலத்தில் ஆழ்வார் எழுந்துருளப் பண்ணி சுவாமி அழகி நம்பிராயர் திருவடியில் சேர்த்தனர். அதனைத் தொடர்ந்து புனிதமான துளசி தளங்களை கொண்டு பட்டாச்சாரியர்கள் பெருமாள் திருவடியில் சேர்க்க துவங்கினர். அப்பொழுது அத்தியாவாக கோஷ்டியினரால் பெரிய திருமொழி பாடப்பட்டது. நிறைவாக மீண்டும் திருமங்கை ஆழ்வாரை சுவாமி எதிரே ஆஸ்தானத்தில் எழுந்தருளச் செய்து பரிவட்டம் கட்டி மாலை அணிவித்து ஷட்டாரி மரியாதை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பெருமாளிடமிருந்து மரியாதை ஆழ்வார் திருக்கோவிலுக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. நிறைவாக திருக்குறுங்குடி பேரருளாள ராமானுஜ ஜீய சுவாமிகளுக்கு மரியாதை செய்யப்பட்டது. வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் தீர்த்த பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. இந்த பக்திமயமான நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஆழ்வாரின் திருவடித்தொழல் நிகழ்வினை தரிசனம் செய்தனர்.